ஏய் நீ ஆச்சுன்னு ஹீல் பண்ணுறத பார்க்குறேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஃபைட் எடுத்துருந்தீங்களா? ஹீல் பண்ணிடலாம்.
என்ன நான் நாக் ஆகிட்டு இருக்கேன், என் முன்னாடி ஒருத்தன் வந்து அழுத்துறான், பார்த்துக்கிட்டே இருக்கான்.
அவர் என்ன ராஜு தெரிஞ்சிச்சு நான் ஹீல் பண்ணும் போது தெரிஞ்சுக்கலாமா?
இடமே லோட் ஆகல எனக்கு, கொல கொல கொலன்னு இருக்கு.
டேய் போடா, நீ லூப்பில் போயிடுறா.
நீ லூப் அடி, லூப் அடி போ.
ஒன்று எத்தனை எல்லா மேட்சும் அதே தான் சொல்கிறான்.
குரூப்ல அன்ஃபாலோ அன்ஃபாலோ கூட பண்ணணும்.
லூப் அடிக்குது, கொல கொலன்னு இருக்குது, ஓல ஓலன்னு இருக்கு.
ப்ரோ நான் என்ன ப்ரோ உங்களை மாதிரி iPad m two வச்சிருக்கேன்.
இல்லாததான் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ஆடுறா. நான் ஒன்று வாங்கவா சொன்னேன்?
ஆமா ப்ரோ, இருக்கிறத வச்சு ஆட முடியும். அதுக்குன்னு நீங்க
அதுக்கு யோசி, இப்போ ஏன் புலம்புற? லூப் அடின்னு தான் சொல்லியாச்சு.
அப்புறம் சொல்லுவீங்க வரவே இல்லை, இப்படியே இல்லை. எது பண்ணாலும் எதனா பண்ண முடியாது ப்ரோ.
நீ வந்து மட்டும் எங்களை என்ன காப்பாற்றவா போகிற?
இல்ல இல்ல ஆமா கொடுங்க.
எங்களே கொல்லதான் போகிற. கண்ணை கொடு, ரெண்டு கண்ணு எடுத்துக்கிட்டே இல்லை, ஒரு கண்ணு கொடு.
ஒண்ணுதான் இருக்கு. அப்புறம்
அப்புறம் அதையும் நக்கரையில் ஓடு.
பயமா கொடுங்க.
ஒட்டையா போடுற எல்லாத்தையும் பொறுக்கிட்டு கொடுங்க கொடுங்கன்னு என்கிட்டே கேட்குறான்.
வெளியே ரெண்டு பேர் இருக்கான், அதான் கேட்கறேன்ல.
கீழே கீழே கீழடா, டிபிபிடா, வாங்கடா.
I need a weapon.
கவரே பண்ணல. வர சொல்லு ப்ரோ, வர சொல்லிட்டு எங்க ப்ரோ போறீங்க? கவர் எதனா பண்றீங்களா? வர சொல்றீங்களா?
சூத்து பின்னாடி ஒருத்தனை அடிச்ச நீ பாத்தியா?
பின்னாடி நீங்க பாருங்க, நீங்க சொன்ன எனிமி இருக்கான்றீங்க, பின்னாடி கூட வரல, அப்புறம் எதுக்கு வர சொல்றீங்க?
ஏ இவனுங்க எங்கடா வா, இவனுங்க இவனுங்க ரெண்டு பேரும் எங்கடா போனானுங்க?
எனிமி வந்து ப்ரோ நீ அவனோட ப்ரோ நீ தானே கூப்பிட்ட என்ன, இப்ப நீ என்ன கவர் பண்ற நீ அப்புறம் எதுக்கு கூப்பிடுற?
நான் தான் நாக்கே வச்சேன்.
ஓ நீ தான் நாக்கி வச்ச.
ஆ எனிமி இருக்கான்றீங்க, வந்தா கவர் கூட பண்ண மாட்டீங்க, ஓடிடுறீங்க. ஒரு ஹீலிங் சார்னா கொடுங்க.
ஓ போய் பொறுக்கு போ, நாங்களும் அந்த கம்பெனியை வச்சுருக்கோம்.
ஆ செத்துட்டா கேட்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். ஹீலிங் சார் இருக்குன்னு.
இந்தாடா டேய் பாடி சோடா.
இந்த இந்த பீச்சுக்கு வா. இங்க வாங்க வா.
இல்லடா இவர் அந்த பக்கம்
உள்ள
Watch out!
பாத்துட்டு இருக்காரு, எனிமி எங்க இருக்கான்?
எவனோ இருக்கான்.
இவரு வர சொல்லிட்டு எங்க பாத்துட்டு இருக்காரு? இருக்கிற வரைக்கும் அங்க என்னடா இருக்குது?
வர சொல்லிட்டு போய் நீ அடிக்கணும் எனிமியை, போய் அடி வாங்கன்னா.
ஆமா ப்ரோ, என்னால எப்படி ஆட முடியுமோ அப்படிதான் ப்ரோ ஆட முடியும்.
ஆ அதே மாதிரி உனக்கு பின்னாடி இன்னொருத்தன் வந்து ஏறி ஆடுறான்.
என் டிவைஸ்க்கு ஏத்த மாதிரி தான் ஆட முடியும், சரிங்களா?
நான் உன்னை அடிக்கும்போது பின்னாடி வந்து அவன் என்ன அடிச்சானா நான் அவனை தான் அடிக்கணும் ஃபஸ்ட்டு.
நீங்க எங்க போ, நீங்க எங்க போயிட்டீங்க? என்ன வர சொல்லிட்டு நீங்க எங்கே போயிட்டீங்களே?
ஆ ஏய் லைவ் போய் பாடுறா பொட்ட. உன் பின்னாடி ஒருத்தன் வந்தான் அவனை நான் அடித்தேன்.
கவர் ப்ரோ, கவரே பண்ணல ப்ரோ, நீங்க கவர் பண்ணல ப்ரோ, கவர் பண்ணல ப்ரோ.
ஆ சும்மா பேசுறன்றதுக்காக பேசாத.
நீங்க
லைவ் போய் பார்த்துட்டு நீ போய் பேசு போ.
பேசணும்னா இல்ல, நீங்க வர சொல்லிட்டு நீங்க கவர் பண்ணல.
நம்ம ரெண்டு ரஷ் அடிக்கிறான் பாருங்க. எப்பா
நாலு பேர் கீழே வாங்கடான்னா இவனுக்கு ரெண்டு பேரும் மேலே இன்னும் புளிங்க பிடிச்சிட்டு இருக்கிறானுங்க மேலே உட்காந்துக்கிட்டு. அதை கேட்க மாட்டேன்.
ப்ரோ நான் அழகா நாக்கு வச்சு இப்ப கிரனேட கேன்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்திருப்பேன்
என் கீழே ரெண்டு பேரு
ஆ கிரனேடு
ப்ரோ.
எந்த பக்கம்டா?
எப்படி மேல இருந்து அடியில் கிரனேடு போடுவியா நீ?
வெளில பக்கம்
ப்ரோ கரெக்டா உங்களுக்கு ஏன்னா வியூ
இதான் ஓப்பன்ல போய் வாங்குங்க அடிச்சது. எங்க இருக்கானே நாக்கா, நீங்க எங்க இருக்கான்னு சொன்னீங்க?
பின்னாடி இருந்து வரான் பாரு.
Watch out!
நான் அதை இவரை பிடிக்கிறேன்டா.
ம்
இவன் அங்கே போனானே, அவன் அவன் கொடுத்தானா நான் அங்கே போகிறேன் எனிமிக்கிட்டேன்னு கால்ஸ் கொடுத்தானா?
நான்
சொன்னேன்.
என்னடா வரட்டுமாடா உங்ககிட்ட?
Watch out!
ஏறானுங்க ரெண்டு பேரும் ஏறானுங்க.
இங்க இருக்காங்க, அங்க இருந்தா அடிச்சு விடுவோம்.
நான் வசந்த் பிடிக்கிறேன்.
இங்க வாங்க, அங்க வாங்க.
வசந்த நான் பிடிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கா?
ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்குடா அந்த.
ஆ இந்த இங்க தாயில அந்த வீட்டுக்கிட்ட இருந்து வருது. இந்த பாலத்துல வா, செருப்பாலே அடிக்கணும் நாய.
வா.
இங்கே ஒருத்தர் இருக்கா ராஜு,
ஏய் அந்த பக்கம் போக முடியலடா. அங்க பறக்க முடியல, பறக்க முடியல.
இங்கே ஒருத்தர் இருக்கான்டா.
ஏய் தாயில தான்டா இங்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான்.
எங்க இருக்கான்?
நான் மெடிக்கல் போட்டுட்டு இருக்கேன், ஹீல் பண்ணிட்டு இருக்கேன், ஹீல் பண்ணிட்டு இருக்கேன்,
அந்த வீடு நம்ம இறங்கி லூட் அடிச்சோம்னா அந்த வீடு
ஹீல் பண்ணிட்டு இருக்கேன், ஹீல் பண்ணிட்டு இருக்கேன்.
காம்பவுண்ட்ல இருக்கான். காம்பவுண்டு
ஐட்டில் ப்ரோ ஏறாதீங்க, நான் ஹீல் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் போறடா, இங்கே தான்டா இருக்கேன்.
இந்த காம்பவுண்ட்ல இருக்கான்.
செருப்பாலே அடிங்க நாய.
பேராஷூட்ல இருந்து ஒருத்தன் இறங்குறான் பாருங்க என் பக்கம்.
அவன் கில்ல ஓத்துருவான்.
கரெக்டா ஒரு மார்க்கு. எங்க இருக்காங்க?
இந்த பக்கம் இந்த காம்பவுண்ட் தான்.
வீட்டுக்குள்ளேயே வெளியே வா.
வீட்டுக்கு வீட்டு அது தெரியல எனக்கு. சவுண்டு ஹெட்செட் இல்லை.
ஏய் இவன் யாரா பொட்ட?
உள்ளதான் இருக்க மாதிரி இருக்கு.
டேய் இவன் தடிக்கிறான்டா. பின்னாடி டீம் வருதுடா ராஜ்.
பேக்ல இருந்து
ராஜ் உள்ளேறு உள்ளேறு, இங்கே டீம் வருது.
வாங்க வாங்க வாங்க, வந்துருங்க வந்துருங்க.
அடிக்க பாடுறா, மாலி போடுவான்டா. தேடுறான்.
பூமர்.
ஏய் இந்த பூமர் மண்டை எனக்கு தெரியலடா நம்ம இங்கே இருக்கிறது.
புட்ஸ் கொடுக்காதீங்க, புட்ஸ் கொடுக்காதீங்க, புட்ஸ் கொடுக்காதீங்க.
ஏ பைத்தியக்காரத்த
Awesome. Awesome.
யாரா பேரு பேர் ஐக்கியூ.
தவறாருங்க.
Awesome.
சூத்து பின்னாடி தான் ஒளிஞ்சிருக்கோம்.
ஒரு புண்டைக்கும்
ஐக்கியூ பிளேயரா அவன். யாரா நூபன்ஸ் யாராச்சு?
புட்ஸ் கொடுத்துருந்தா சாலி முடிஞ்சிருக்கும்.
ஏய் அவன் முன்னாடி தான்டா, நம்ம முன்னாடி தான்டா ஓடுறான். எல்லாம் இதெல்லாம் சொன்னா சொன்னாங்களே. நானு ஏழு பேர் இருக்காங்கடா மேலே, எங்களோட சேர்த்தி அஞ்சு எனிமி.
நாங்க நிறைய
ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் நேடு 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 பின் பண்ணு.
நாங்கள் புட்ஸு அவ்வளோதான். என்ட்ரன்ஸ் ஓட்டானுங்க, பேக் அடிச்சாங்க. கிரனேட் போடுறது வந்து பேக் அடிச்சான். ஒருத்தன் இந்த சைடு இருக்கான், இந்த சைட்லேயே ரைட்லேயே ஒருத்தன் இருக்கான். நீங்க என்ன பின்னாடி போய் ஆடுங்க, பின்னாடி போய் ஆடுங்க. இந்த ஒருத்தன் வந்துட்டான்.
Awesome.
நான் ஒருத்தன் தான் இருக்கான்.
நீங்க மட்டும்தான் அங்க இருக்கீங்க, நாங்களாம் யாரும் அங்க இல்ல. நாங்க இங்க லிப்போக்கால் அடிக்கிறோம்.
ராஜ் வரையாடா?
வரேன் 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 ப்ரோ, வெயிட் பண்ணுங்க. கார்
இங்கே தான் ஃபுட்ஸு கேட்குது.
நான் தான் ரீகால் பண்ண மாட்டேன் நான் சொல்லிட்டேன்.
கார்
ஏன்
எல்லா மேட்சும் செத்து செத்து போயிடுறீங்க.
அப்ப என்ன புண்டைக்கு டீம்
ரீகால் பண்றது எனக்கு வேலையா இருக்கா?
விடு ராஜ், நானே செத்துட்டு கீழே வரேன்.
டீம்மேட்னா ரீகால் பண்ணணும்.
நீ கீழே ஆடு ராஜ்.
இரு ப்ரோ, வரேன் ப்ரோ வரேன் ப்ரோ, ஒரே நிமிஷம் ஹோல்ட் பண்ணுங்க. செட்டில் கார் எடுத்துட்டு வரேன்.
வண்டி இருக்கடா இங்க.
ம்ஹும்.
அந்த செட்ல ஒரு வண்டி இருந்துச்சு பாரு, நம்ம நம்ம லூட் எடுத்தல அந்த செட்லயே.
மேலே கிளியர். யாராவது வந்து லூட்டு வேணா வந்து எடுத்துக்கோங்க.
வேணாம். ஏய் எம்எஸ்
மேலே மலை விடு.
சும்மா ரெண்டு
நான் பிரிசன் மலை ஏற்றுறேன் மேலே.
கேம்ல சர்வ் பண்றது
பிரதானுக்குள்ள பூந்து இதுக்குள்ள வரேன். ரீகால
உபரா ஓப்பன்ல பரா ஓட்டா லிஸ்ட் மாத்திட்டா.
இருக்கான்.
ரெண்டு பேர் ரெண்டு மார்க் கட்டுச்சு எனக்கு.
வசந்த் மலையில போடுறியா?
எங்கே மலை மேலே போடுறீங்களா எங்கே போடுறீங்க?
நான் ஸ்னைப் பண்றேன்.
சுத்தி சுத்தி போடுங்க. நான் இந்த பக்கம் பின்னாடி மரத்துக்கிட்ட போட்டிருக்கேன்.
எயிட் எக்ஸ் இருக்கு என்கிட்ட.
ராஜ் அந்த பக்கம் வந்துட்டான். நான் இந்த பக்கம் லிப்போக்கா சைடு போட்டிருக்கேன் நான்.
நாங்களும் அதே தான்.
நாக்கு ஒரு
ராஜ் எந்த வீடு?
வாங்க
நாக்கு
குத்து குத்து.
அந்த வீட்டு மாடி மேல போறேன்.
இந்த லெஃப்ட்ல வீடு ரீகால் ரெட் வீடு அந்த இந்த இந்த நோக்கி நாக்கு மேல
சாக்குள்ள
ஆ போகிறான். லிப்போக்கா லிப்போக்கா போகிறான்.
இந்த வீட்டில் ஆளு
மாலி சொல்லிட்டு போடுங்க. பேனிக் ரூமில் நான் நேடு போடுறேன்.
நேடு நேடு
எனிமி இங்கே தான் இருக்கானா என்ன?
இருந்தான் ஒருத்தன்.
இருந்தான்.
அடி அடி நல்லா அடி. நான் ஏறு ஏறு ஏறலாம் ஏறலாம் வாடா.
Help!
இல்ல ரைட்.
ரியா.
ஜியா
பறந்துட்டான்டா பறந்துட்டான்டா
உங்க சைடு காம்பவுண்ட்ல படுத்திருக்கானா?
பறந்து வரான்.
பறந்துட்டான்டா.
ஏய் இந்த நம்ம சைடு வரான் பாரு ராஜு.
இங்க எங்க வரான் ப்ரோ?
இது வர்றான் பாருங்க. ரெண்டு பேரு.
ஐயோ வியூவே இல்லைடா.
ஒரு நாக்கு,
ஒரு நாக்கு க்ளோஸ் இன் பண்ணுறோம். நீங்கள் ரவுண்டிங்ஸ்லேயே இருங்க, நாக்கு கொடுத்துடாதீங்க.
ரெண்டு நாக்கு.
இன்னொருத்தன் உள்ள இருக்கான்.
இந்த இதுல
வெளியே கேட் யாதான் யாதான் அப்படியே
ஈவெண்ட் நாக்கு.
போடு உம்மால ஒரு வெறியான. ஏ வருதுடா,
இந்த வரான்.
என் வண்டியில் ஃபியூல் இல்லைடா. பச்சைலாம் பார்த்துக்கு ராஜு உள்ளே வந்துரு.
எங்கடா நாக்கு?
எங்க
நிப்பாட்டிட்டான் நிப்பாட்டிட்டான்.
ஷாப் பின்னாடி, ஷாப் பின்னாடி.
மேல ஃப்ரண்ட்லடா ஸ்ப்ரே பண்றான் அந்த கார்னர்ல.
ராஜு பொசிஷன் மாற்று, ராஜு பொசிஷன் மாற்று.
ஏய் ஏய் தூக்கிட்டான்டா.
ஒரு நிமிஷம் அங்கே கவர்.
லெஃப்ட் கேட்ல
ராஜு எங்கிட்ட வா.
ராஜா அவர்கிட்ட போ அவர்கிட்ட போ.
ஏ ஏ மாறு போச்சு ஈவெண்ட்டில் அங்கே.
இங்க உள்ள போ, உள்ள போ,
ராஜா நாக்கு வைவனே வந்துட்டானா?
உள்ள போயிரு, உள்ள போயிரு. ஹீல் பண்ணு.
அங்க ஆல்ரெடி ஒரு நாக்கு ரிவே பண்ணிட்டு தான் இது பண்ணுங்க. ஒரு அரை ஒரு அரை
ம் வெல்டிங்கை நேராக வச்சுருக்கீங்களா எனிபடி?
இருக்கு இருக்கு.
இந்த கார் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடு.
எங்க இருக்கு?
ஏய்
எனிமி ஒரு நாக்கு. மூணு பேர் இருந்தா மொத்தம்.
ஆமாம், காரை ரெடி பண்ணியிருந்தேன்னா அவ்வளோதான். அவனுங்க தான்டா லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நம்
அவனுக்கு மூணு பேர் தான். மூணு மூணு ஆறு தானே ஆச்சு.
நமக்கு இப்போ வண்டி வேணும். கிளேசியர் அந்த லேம்போ எடுத்துகிட்டு உள்ள வா. கருப்பு லேம்போ, சி பச்சை லேம்போ இங்கே இருக்குது. ஸ்மோக் போட்டு
ஐயோ
ராஜ் ஏன்டா ஸ்மோக் அடிச்சிட்டா? ஸ்மோக்
நான் படிக்கிறேன். ராஜா வந்துட்டு போடா. யாஸ்னியா சைடு
ஏ ராஜே ராஜு
ஒரு நாக்கு தான்.
நாக்கு நீ ஏன் நாக்கு அவர போட்டிருப்பல.
நான் கரெக்டா நவுண்டு கீழே வரவும் அடிச்சிட்டான். கரெக்டா நவுண்டு கீழே வரவும் அடிச்சிட்டான். புல்லுல அவனுக்கு புல்லு தெரியாது அந்த அவ்வளவு லாங்ல. அதான் சொல்றேன்.
எங்க இருக்கா மார்க்கு?
எனக்கு முன்னாடி தான் எங்கேயோ இருக்கான்.
கரெக்டா லெஃப்ட் ஓரத்துல அந்த கல்லை ஒட்டினாப்புல, அந்த ரிட்ஜ் ஒட்டினாப்புல லெஃப்ட் ஓரத்துல பாரு. சோன் மூணு பிஸ்ட்.
ம் ஏ நான் ஸ்மோக் போட்டு டைவ் பண்ண டைவர்ட் பண்ணுறேன்டா உனக்கு.
எங்க நாக்கு
ஏன் பின்னாடி பாரு. இங்கே
ராஜ் வண்டிடு, ராஜ் வண்டிடு.
இங்கே பாருங்க.
வண்டி நீ நாக்கா?
நீ எங்க ராஜ் அந்த பக்கம் போற? இங்க தானே ஆடிட்டு இருந்த.
ஈவெண்ட்டுக்குள்ளே தான் ராஜு சவுண்டு கேட்குது. ஸ்மோக் போடு ஃபஸ்ட்டு, ஸ்மோக் போடு. எனக்கு பின்னாடி சவுண்டு.
நான் வரேன்.
முன்னாடி வரான் வரான், வெயிட் பண்ணு. கீழே ஒருத்தர் இருக்கான். நேடு போடு, நேடு. லாங்கில் அவன் கவர் வைக்க போகிறான். சோன் போனோம். ஸ்மோக் அடி முன்னாடி.
எதுவுமே இல்லையா?
ஸ்மோக் இல்ல ப்ரோ வந்துட்டேன்.
இவங்ககிட்ட ஸ்மோக் இல்லை
ஒரே ஒருத்தன் தான்.
ராஜு, ஒரே ஒருத்தன்.
அப்புறம் இந்த தான் இருக்கு அந்த கேம்பிங்
Marked a location.
ஓட்ட அருவே பண்ணுங்க. போதீங்க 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 போதீங்க. சுத்தி வருவான், சரி வருவான்.
Wait wait wait.
Zone போகணும்.
அட்டா அட்டா அட்டா. அவ்வளோதான். இல்லை இருக்கு முன்னாடி.
தூக்கிட்டு ஜோன் போயிருங்க.
நீங்க பேருங்க ஒன்றும் எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
தூக்கிட்டு ஜோன் போங்க.
இருக்கு இருக்கு இருக்கு, ஜோன் இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு
பறந்துடு ராஜு, டப்புன்னு பறந்துடு. பவர் போட்டு.
பவரை தொட்டாலே நான்
ஃபுல் ஹீல் பண்ணிங்க. ஒன் ஒன் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
கேம்ப் அடிச்சிட்டான்டா.
Awesome. Awesome. I need a weapon. I need a weapon.